என் வாக்கு பிறழாமையும் பேரன்பும் அவனோடு இருக்கும். என் வாக்கு பிறழாமையும் பேரன்பும் அவனோடு இருக்கும். முற்காலத்தில் உம் பற்றுமிகு அடியார்க்கு நீர் காட்சி தந்து கூறியது: வீரன் ஒருவனுக்கு வலிமை அளித்தேன், மக்களினின்று தேர்ந்தெடுக்கப்பட்டவனை உயர்த்தினேன். மக்களினின்று தேர்ந்தெடுக்கப்பட்டவனை உயர்த்தினேன். என் வாக்கு பிறழாமையும் பேரன்பும் அவனோடு இருக்கும். என் வாக்கு பிறழாமையும் பேரன்பும் அவனோடு இருக்கும். என் ஊழியன் தாவீதை கண்டுபிடித்தேன், என் திருத்தைலத்தால் அவனுக்கு திருப்பொழிவு செய்தேன். என் கை எப்பொழுதும் அவனோடு இருக்கும். என் புயம் உண்மையாகவே அவனை வலிமைப்படுத்தும். என் வாக்கு பிறழாமையும் பேரன்பும் அவனோடு இருக்கும். என் வாக்கு பிறழாமையும் பேரன்பும் அவனோடு இருக்கும். என் வாக்கு பிறழாமையும் பேரன்பும் அவனோடு இருக்கும். என் பெயரால் அவனது வலிமை உயர்த்தப்படும். அவன் கையை கடல் வரைக்கும் அவன் வலக்கையை ஆறுகள் வரைக்கும் எட்டச் செய்வேன். என் வாக்கு பிறழாமையும் பேரன்பும் அவனோடு இருக்கும். என் வாக்கு பிறழாமையும் பேரன்பும் அவனோடு இருக்கும்.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அருமையான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம் கூறி இன்றைய தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்விற்கு அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைக்கு நாம் வாசித்து தியானிக்கிருக்கிற பாடல் திருப்பாடல் 89 ஆகும். இந்த திருப்பாடலானது திருப்பாடல் புத்தகங்களில் மூன்றாவது பகுதி, அதாவது மூன்றாவது நூல். திருப்பாடல் 73 முதல் 89 வரை உள்ள இந்த திருப்பாடல்கள் திருப்பாடல்களுடைய மூன்றாவது பகுதியாக இருக்கின்றது. இந்த மூன்றாவது பகுதிக்கு முடிவுரையாக இருப்பது இந்த இன்றைய திருப்பாடல் 89 ஆகும். இந்த திருப்பாடலில் மொத்தம் 52 வசனங்கள் இருக்கின்றன. இந்த 52 வசனங்களும் 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிற இந்த வசன பகுதிகள் இந்த இரண்டாவது பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது வசனங்கள் 19 முதல் 37 முடிய. இந்த பகுதியில் நாம் பார்ப்பது 19, 20, 21, 24 மற்றும் 25 ஆக 5 வசனங்களை நாம் பார்க்கின்றோம். இந்த 5 வசனங்களில் கடவுள் தான் தேர்ந்தெடுத்த அரசர், மக்களுடைய பணியாளரை எப்படி உரிமை கொண்டு அவரை தேற்றுகிறார், தன்னுடைய வழிநடத்தக்கூடிய அருட்கரம் எப்படி அவரோடு என்னாலும் எல்லா சூழலிலும் இருந்து அவரை வலிமைப்படுத்துகிறது என்பதை மிகவும் தெளிவாக உறுதியாக காட்டுகின்றன. முதல் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம், முற்காலத்தில் உமது பற்றுமிகு அடியாருக்கு நீர் காட்சி தந்து கூறியது, வீரன் ஒருவனுக்கு வலிமை அளித்தேன், மக்களிலிருந்து தேர்ந்தெடுத்து அவனை உயர்த்தினேன் என்று அழகாக கூறுகின்றார். இந்த வசனத்திலே நாம் பார்ப்பது என்ன என்றால், பற்றுமிகு அடியார். யார் அவர்? பற்றுமிகு அடியார். நிச்சயமாக தாவீது அரசரை இது குறிக்கின்றது. தாவீது அரசர் உண்மையான ஊழியர். எத்தனையோ முறை விவிலியத்திலே நான் தேர்ந்து கொண்ட என் ஊழியன் தாவீது என்று ஆண்டவர் அவனை பாராட்டுகின்றார். இருந்தாலும் இந்த இடத்திலே இறைவாக்கினர் நாத்தானையும் இங்கே நாம் நினைவு கூற வேண்டியிருக்கிறது. நாத்தானுக்கு தான் ஆண்டவர் காட்சி கொடுத்து தாவீதை வழிநடத்துகின்றார். அது மட்டுமில்ல, வீரன் ஒருவன், இந்த வார்த்தை உறுதியாக தாவீதையே குறிக்கின்றன. ஏனென்றால் 2 சாமுவேல் 17வது அதிகாரம் 10வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், தாவீது சிங்கத்தை விட வலிமை மிகுந்த ஒருவனாக இருக்கிறான். எனவே இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இறை அடியாரை ஆண்டவர் தெரிவு செய்து மக்களுடைய பிரதிநிதியாக வலிமைப்படுத்துகின்றார். 20வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், என் ஊழியன் தாவீதை நான் கண்டுபிடித்தேன், அது மட்டுமல்ல திருத்தயலத்தால் எனது கரத்தால் அவனுக்கு அருட்பொழிவும் செய்து வைத்தேன். ஆக கடவுளுடைய பெரிய ஒரு செயல், அரிய பெரிய செயல், மக்களுடைய தலைவரை ஏற்படுத்துவது. அவரே கண்டுபிடிக்கிறார், அவரே அருட்பொழிவு செய்பவராகவும் இருக்கின்றார். எனவே இந்த நபரை எப்படி ஆண்டவர் உறுதிப்படுத்துகிறார் என்றால், அடுத்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம், 21வது வசனத்திலே, ஆண்டவருடைய கையானது எப்போதும் என் ஊழியன் தாவீதோடு இருக்கும் என்று. அப்படி என்றால் வழிநடத்துகிற தேற்றுகிற ஒரு வலிய கரமானது அந்த இறை அடியாரோடு அரசரோடு எப்போதும் இருக்கிறது, அவனை செயல்பட தூண்டுகிறது, வழிநடத்துகிறது என்பதுதான் இந்த வசனங்களுடைய அர்த்தமாக அமைகின்றது. அது மட்டுமல்ல, எனது புயம் அவனை உயர்த்துவதாக இருக்கின்றது, என்னுடைய ஆற்றல் அவனோடு இருந்து அவனை விடுவிக்கும், அவனுக்கு வெற்றி மகுடத்தை சூட்டும் என்று மிகவும் அழகாக ஆண்டவர் அவருக்கு தைரியத்தையும் உற்சாகத்தையும் கொடுத்து நம்பிக்கை ஊட்டுவதை நாம் பார்க்கின்றோம். இதைத் தொடர்ந்து வசனம் 24 நாம் பார்க்கின்றோம். இந்த 21வது வசனத்தை ஒட்டியே இதை நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். முதலில் எனது கை அவனோடு இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதை போலவே அதை தொடர்ந்து எனது வாக்கு பிறழாமையும் பேரன்பும் அவனோடு இருக்கும். ஆக ஆண்டவருடைய கரம், ஆண்டவருடைய வாக்கு பிறழாத அவருடைய வார்த்தை, உண்மை வார்த்தை, பேரன்பு ஆக மூன்றும் ஒரு மிகப்பெரிய கருவிகளாக இந்த அரசனுக்கு பக்கபலமாக ஆண்டவர் கொடுக்கின்றார். எனது பெயரால் மீண்டும் நான் தெரிந்து கொண்ட எனது ஊழியன் தாவீதுக்கு வலிமை அளிப்பேன். எனவே எனது மக்களை வழிநடத்துகிற, பாதுகாக்கிற ஒரு நல்ல ஆயனாக, உண்மையுள்ள ஊழியனாக, வழிகாட்டக்கூடிய அரசனாக அவன் இருப்பான் என்பது உறுதி என்று ஆண்டவர் தனது மக்களுக்கு ஆறுதலையும் நம்பிக்கையும் கொடுக்கின்றார். அது மட்டுமில்லை, 25வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், மீண்டுமாக அவர் சொல்லுகின்றார், ஆண்டவர் எனது கையை அவனோடு இருக்கும், அவனுடைய கையை நான் கடல் வரை நான் விரிவுபடுத்துவேன். ஆக தனது அந்த அரசாட்சியினுடைய எல்லைகளை இன்னும் அதிகமாக விரிவுபடுத்தி நான் தெரிந்து கொண்ட எனது ஊழியன் தாவீதை இன்னும் உறுதிப்படுத்துவேன், நிலைப்படுத்துவேன், வழிநடத்துவேன் என்று அழகாக ஆறுதல் தருகிற, நம்பிக்கை தருகிற வசனங்களை ஆண்டவர் கொடுக்கின்றார். எனவே இந்த திருவசனங்களை தியானிக்கிற இன்றைக்கு நம்மை வழிநடத்துகிற, ஆறுதல் படுத்துகிற, ஆற்றல் படுத்துபவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவரே நமக்கு எல்லாமுமாக இருந்து நம்மை இயக்குபவரும் நம்மோடு இயங்குபவரும் அவராக இருக்கிறார். எனவே இந்த திருப்பாடலோடு இணைந்து நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, வழிநடத்துகிற ஆண்டவரே, எங்களோடு இருந்தருளும். நீரே எங்களுக்கு வலிமையாக, எங்களுக்கு வழிநடத்துகிற அருட்கரமாக இருப்பதற்காக நன்றி கூறுகிறோம். தொடர்ந்து எங்களை இன்றைக்கு நாள் முழுவதும் வழிநடத்தியருளும். ஆமேன். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் சொல்லுவதைப் போல வாக்கு பிறழாமையும் பேரன்பும் நம்மோடு இருக்கிறது. நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்குவோம்.